கடகராசிக்கு பிப்ரவரி மந்தோட பலன்கள் பார்க்கும்போது ஒன்றாம் வீட்டு பலன்கள் பார்க்குறோம். உணர்ச்சிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் கடகராசிக்கு இந்த மாதம். மூடு ஸ்விங் வந்து அதிகமாக இருக்கும். உடலில் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். ஸ்லீப் வந்து குவாலிட்டியாக இருக்கணும். ஹைட்ரேஷனாக வச்சுக்கணும் உடம்ப. சரியா? ஒன்றாம் வீட்டு அதிபதி வந்து ஒன்றாம் வீட்டிலே இருக்கிறதுனால செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது உயரும். பர்சனல் மேட்டர்ஸ் அப்படிங்கிறது கண்ட்ரோலாக இருக்கும். சரியா? ரெண்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால பணத்தின் மீது ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப பேச்சில் பேசும்பொழுது ஒரு நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படுது. ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்பௌஸ் பார்ட்னர்ஷிப் மூலயமா வந்து ஒரு வருமானம் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஈகோ கிளாஸஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். மூணாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது முயற்சிகள் அப்படிங்கிறது ஸ்டடியாக இருந்துட்டு இருக்கு. மூணாம் வீட்டு அதிபதி வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் மற்றும் டீம் ஒர்க் மூலயமா ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அக்ரிமெண்ட்ஸ் மூலயமா ஒரு பெனிஃபிஷியல் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நான்காம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது நான்காம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்பௌஸ் மூலியமா வந்து ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. என்ன கம்ஃபர்ட்ஸ்க்காக வந்து சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அஞ்சாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது இன்டென்சிட்டி வந்து அதிகமாகும். ஒரு ஒரு விஷயத்திலையும் பொசசிவ்னஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அவாய்ட் பண்ணிக்கணும். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால லவ் மேரேஜ் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆர்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன அப்போதான் வந்து ப்ராக்ரஸ் கரெக்டாக இருக்கும். ஆறாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது எதிரிகள் வந்து எல்லாம் கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஆறாம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஹெல்த்து, ஃபாரின் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பென்ஸ் ஏதாவது ஏற்படலாம். என்ன கடன்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக கிளியர் ஆக ஆரம்பிக்கும். ஏழாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறதுனால உறவுகள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது வந்து இந்த வாட்டி ரொம்ப இந்த மந்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஈகோ பேலன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். என்ன அட்ராக்ஷன் ப்ளஸ் அத்தாரிட்டி இந்த மந்த் அப்படி இருக்கும். என்ன ஏழாம் வீட்டு அதிபதி வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால மெச்சூரிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும்.
எப்படி சொல்கிறது, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பக்கத்துலேயே இருக்கீங்க, சின்னதாக ஒரு ஒர்க்குக்காக வெளிதூரம் போயிட்டு வர்றதுனால உங்கள் ஸ்பௌஸை மிஸ் பண்ணுறீங்க. என்ன ஸ்பிரிச்சுவல் பாண்டிங் ஏற்படுறதுக்கு உண்டான அதிக வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது சடன் சேஞ்சஸ், ஆன்சைட்டி அப்படிங்கிறது ஏற்படும். என்ன அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். ஒரு ரிசர்ச்சில் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஏற்படும். எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதிக செலவுகளை இழுத்து விட்டுக்கூடாது. என்ன ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். எதில் அப்படின்னா நம்பிக்கையில் ரொம்ப மன உறுதி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்கார். அதனால லக்கு வந்து அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். என்ன எஃபர்ட் தான் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். அப்பாவோட பேச்சு இல்லைன்னா பெரியவங்களோட பேச்சை கொஞ்சம் கேட்டு நடந்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஃபாரின் டிராவல், ஸ்பிரிச்சுவல் லேர்னிங் இது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அப்பாவோட ஹெல்த்தில் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். பத்தாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது பத்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால பப்ளிக்லேயா இருக்கட்டும், இல்லை கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், இது சம்மந்தப்பட்ட கெரியரில் இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, அது நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். நெகோசியேஷன் ஸ்கில்ஸை வந்து ரொம்ப ஆணித்தன்மையாக பிடிச்சிக்கணும். எதாக இருந்தாலும் ஒரு நெகோசியேஷன் பண்ணி ஒரு விஷயத்த வந்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறது சூப்பராக அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். 11ஆம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது இன்கம் ஸ்டேபிளாக இருக்கும். 11ஆம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்பௌஸ் கிட்டேயோ பார்ட்னர்ஸ் கிட்ட மூலயமா இல்லை நெட்வொர்க் மூலயமா ஒரு நல்ல கெயின்ஸ் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். 12ஆம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது 12ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால டிராவல் மூலயமா இல்லை தானம் பண்ணுறது மூலயமா சேரிட்டிக்கு கொடுக்கறது மூலயமா ஒரு செலவுகள் ஏற்படலாம். ஸ்பிரிச்சுவல் குரோத், ஆன்மீக சம்மந்தப்பட்ட குரோத் அப்படிங்கிறது இருக்கும். புதன் 12ஆம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால என்ன மனைவி மூலியமாகவோ அக்ரிமெண்ட்ஸ் மூலியமாகவோ சில செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஃபாரின் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டுருக்கு. நம்ம சேனலுடைய அந்த ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மந்த்து வந்து எமோஷ்னலாக மெச்சூரிட்டியாக இருக்கணும் இந்த மந்த்து. அதுதான் ரொம்ப ஃபஸ்ட்டாக இருந்துட்டுருக்கு. அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நீங்கள் எல்லாத்தையுமே இந்த மந்த்து வந்து சாதிச்சிடலாம். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.